ஆரல்வாய்மொழியில் பட்டப்பகலில் என்ஜினீயர் வீட்டில் நான்கரை பவுன் நகை பணம் திருட்டு. kanyakumari மாவட்டம் ஆரல்வாய்மொழி மிஷன் காம்பவுண்டை அடுத்த திட்டுவிளை பகுதியில் வசித்து வருபவர் ஜேசுபிரைட் ஹிட்டர், வயது நாற்பத்திரண்டு. சாப்ட்வேர் என்ஜினியரான இவர் முதலில் சென்னையில் தங்கி வேலை பார்த்தார். பின்னர் அவர் சொந்த ஊரில் இருந்தபடி கடந்த நான்கு ஆண்டுகளாக வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவி ஏஞ்சலின் ஹேமா. நேற்று காலை ஏழு மணிக்கு ஜேசு பிரைட் ஹிட்டர் தனது தாயார் மேரியை தாமரைகுளத்தில் உள்ள சகோதரி வீட்டில் கொண்டுவிட மனைவியுடன் சென்றார். பின்னர் அவர் பிற்பகல் மூன்று மணிக்கு வீட்டுக்கு வந்தார். அப்போது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனே உள்ளே சென்று பார்த்தபோது ஒரு அறையில் பீரோ உடைக்கப்பட்டு துணிமணிகளும் பொருட்களும் சிதறி கிடந்தன. அங்கு பீரோவில் இருந்த மோதிரம், நெகிள்ஸ், தங்க வாட்ச் என நான்கரை பவுன் நகை, மற்றொரு அறையில் அவரது தாயாரின் பெட்டியில் இருந்த ரூபாய் நான்காயிரம் மாயமாகியிருந்தது. வீட்டை பூட்டிவிட்டு வெளியே சென்றதை நோட்டமிட்ட மர்ம ஆசாமிகள் கைவரிசை காட்டியிருப்பது தெரிய வந்தது. இதுபற்றி ஆரல்வாய்மொழி போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். மேலும் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம ஆசாமிகளை தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் என்ஜினீயர் வீட்டின் பூட்டை உடைத்து மர்ம ஆசாமிகள் நகை, பணத்தை திருடி சென்ற சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.